Chai with Chithra, Social Talk.
தனித்தனியாக கோயிலுக்கென்று தனிச்சிறப்பு இருக்கா?
நிச்சயமா சார். திருவண்ணாமலை ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மகாதீபத்தையும் நான் நேர்முக வர்ணனை பண்ற ஒரு பாக்கியம் சார். இந்த சில கோவில்கள்லாம் சார் நீங்க போனாவே நீங்க நல்லா இருப்பீங்க.
ம்
திருவண்ணாமலையை பத்தி ரொம்ப அழகா நம்முடைய தேவார பதிகம் சொல்லுது. உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. நீ கோயிலுக்கே வர வேணாம், உட்கார்ந்த இடத்துல அண்ணாமலையாரே நீ கை கூப்புனா உன்னுடைய வினைகள் அருந்து போகும். நீங்க கேட்டீங்களா, ஜோதிடத்துல தலையெழுத்து விதிக்கப்பட்டதுதான், மாற்றவே முடியாதுன்னு சில பேர் சொல்றாங்களே அப்படின்னு. ஆன்மீக சொற்பொழிவாளரா நான் மாற்ற முடியும்னு சொல்ற கட்சி நான். அதுக்கு உதாரணம் திருவண்ணாமலையில தான் நடந்தது. அருணகிரியாருக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை என்ன? கோபுர உச்சியிலிருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிட்டு இறந்து போகணுன்றதான் அவருக்கு விதிக்கப்பட்டது. அருணகிரியாருக்கு விதிக்கப்பட்ட தலையெழுத்து என்னன்னா தற்கொலை பண்ணிட்டு இறந்து போகணும். திருவண்ணாமலை கோபுர உச்சியிலிருந்து குதிக்க போனார். குதிக்கும் போது முருகான்னு சொல்லிட்டார். முருகன் வந்து ஏந்தி பிடிச்சான். இன்னைக்கு வரைக்கும் அருணகிரியாரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். மரணமில்லா பெருவாழ்வு அருணகிரியாரோடது. அவருக்கு விதிக்கப்பட்ட தலையெழுத்தை முருகப்பெருமான் மாற்றினார். அதனாலதான் அவரே பாடுறார், இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே, அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தேன்னு பாடுறார் அருணகிரியார். பிரம்மன் எனக்கு ஒரு தலையெழுத்து எழுதுனா அதை முருகன் மாற்றி கொடுத்தான் அருணகிரியார் பாடுறார். அப்போ திருவண்ணாமலையா இருக்கட்டும், அதே முருகன் தான் திருச்செந்தூர்ல என்ன பிரச்சனையா இருந்தாலும் போயிடும் சார். திருச்செந்தூர் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம் சார். அப்பர் சுவாமிகள் கோவில் கோவிலா போய் சிவபெருமானை பாடினவர். சிவபெருமானை பாடும்போது ஒரு இடத்துல தன்னை மறந்து சொல்றார், இவனுக்கு எது பெருமை தெரியுமா? சிவபெருமானுடைய வீரத்தெல்லாம் சொல்றார், அவருடைய அட்ட வீரத்தலங்களை எல்லாம் பாடிட்டு சொல்றார், இவனுக்கு எது பெருமை தெரியுமா? நம் செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாதைக்கான். என்ன சொல்றேன்னா, திருச்செந்தூர்ல இருக்கிறானே முருகன், அவனுக்கு அப்பா அப்பா இவரு அப்படின்னு சொல்லி பாடுறார். ரொம்ப அற்புதமான தலம் திருச்செந்தூர். இந்த மாதிரி சார் திருச்செந்தூர், திருவண்ணாமலை, ஸ்ரீரங்கம் முக்கியமா இந்த மாதிரி கோவில்களுக்கு போகும்போது நிச்சயமா நீங்க எதுவுமே வேண்டலனாலும் வாழ்க்கையில ஒரு உயர்வு கிடைக்கும் அப்படின்றது நான் அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் சார். வீடு விற்கிறதுக்கு, வீடு வாங்குறதுக்கெல்லாம் சிறுவாபுரிக்கு போற எல்லாருக்கும் ஒரு பலன் கிடைக்குது சார். இன்னைக்கும் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஒருத்தர் பெங்களூர்ல இருந்து நான் சொற்பொழிவுக்கு போயிருந்தேன் சார்.
ம்
அங்கே ஒடுக்கத்தூர் மகான் சுவாமிகள் மடத்துக்கு தைப்பூச சொற்பொழிவுக்கு போயிருக்கும்போது, எங்க ஊர்ல இருக்க, தமிழ்நாட்டுல இருக்க சிறுவாபுரி வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் சிறுவாபுரி போகணும்னு நான் சொன்னேன். அப்ப அவர் சொன்னாரு, 9 வாரமும் பெங்களூர்ல இருந்து வந்தாராம் சிறுவாபுரிக்கு.
ம்.
வீடு வந்து விற்கவே இல்லையா, அதை வித்தாதான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியுன்ற ஒரு சூழல்ல இதை வித்தாதான் வாழ்க்கைன்ற சுச்சுவேஷன்ல நான் வந்தேன் மேடம். கரெக்டா 9வது வாரம் அவருடைய உறவினரே நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு அப்படின்னு. அப்ப இன்னைக்கும் கோவில்கள் வந்து நம்முடைய வேண்டுதல்களுக்கான ஒரு பலன்களை வந்து கொடுத்துட்டு தான் சார் இருக்கு. ஆன்மீக சொற்பொழிவாளராக நான் நிறைய கேலி கிண்டல்லாம் சந்திச்சுட்டு இருக்கேன் சார். ஏன்னா நம்ம நாட்டுல வந்து புரட்சியாளர்னா கடவுள் இல்லைன்னு சொன்னா நீங்க புரட்சியாளர், கடவுள் இருக்கிறாருன்னு சொன்னா நம்ம தேவாரம் பேசினா நம்மளை வந்து கேலி தான் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஊர்த்துவ தாண்டவம் பத்தி ரொம்ப அசிங்கமான ஒரு கதையை எல்லாருமே சொல்றாங்க சார். என்ன சொல்றாங்க தெரியுமா? சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் காளிக்கும் நடனம் நடந்தது. சிவபெருமான் காலை தூக்கி தலையில வச்சார். உன்னை பார்வதி என்னால அப்படி பண்ண முடியலன்னு வெக்கி நின்னா. இந்த ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்களா சார்? இந்த சம்பவம் நடந்தது திருவாலங்காடு வட ஆரணேஸ்வரர் கோயில்ல. அந்த கோயில்லையே இப்படிதான் சார் கதை சொல்றாங்க. சிவபெருமான் அப்படி பண்ணுவாரா? தன்னுடைய உடம்புல பார்வதி தேவிக்கு பாதி பாகத்தை கொடுத்த சிவபெருமான் காலை தூக்கி தலையில வச்சுட்டு உன்னால அப்படி பண்ண முடியலன்னு சிரிப்பானா? ஆனா தேடி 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 படிக்கும்போது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் கிடைச்சது சார். கோயம்புத்தூர் பக்கத்துல பன்னிமடைன்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் வந்து ஊர் பேரை சொல்லவே வெக்கப்படுறாங்க. பன்னிமடையா நீ, பன்னிமடையில இருந்து வந்துட்டியா, பன்னிமடை காரணா நீ. ஆனா அந்த ஊரோட உண்மையான பேர் என்ன தெரியுமா சார்? பன்னீர் மடை.
ஆடாடா.
பன்னீர் போன்ற நீர் பாயக்கூடிய ஊர் அந்த ஊர். பன்னீர் மடைய பன்னிமடைன்னு ஆக்கிட்டாங்க. என் ஊர் பன்னீர் மடைன்னு எனக்கு தெரிஞ்சாதானே சார் நான் பதில் சொல்ல முடியும்.
கரெக்ட்.
எனக்கே தெரியலனா இப்படி. அப்படிதான் ஊர்த்துவ தாண்டவம் பத்தி எல்லாரும் எதோ சொல்றாங்க, நமக்கு பதில் சொல்ல தெரியல. திருப்புகழ்ல அருணகிரியார் பாடுறாரு சார், அபின காளி தானாட. அந்த பாட்டு பாருங்க, அதல சேடனார் ஆட அபின காளி தானாட. என்ன சொல்றாருன்னா, சிவபெருமானுக்கும் காளி தேவிக்கும் போட்டி நடக்குது. ஆனா அவ தனியா ஆடல, அர்த்தநாரீஸ்வரர் தான் ரெண்டு பேரும் ஆடுறாங்க. இந்த வார்த்தை சொல்லுது அபின காளி அப்படின்னா சேர்ந்து ஆடுறா. பின்னம்னா பிரிஞ்சிருக்கு சார். இப்போ ஒரு சிலை வந்து உடஞ்சிருச்சுன்னா பின்னம் ஆயிருச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அபின காளின்னு தெளிவுபடுத்திட்டார் அருணகிரியார். அபின காளி தானாடனா காளி சிவபெருமான் உடம்புலயே தான் சேர்ந்து ஆடிட்டு இருக்கான். அப்படி ஆடிட்டு இருக்கும்போது தக்ஷன் நிலாவுக்கு சந்திரனுக்கு சாபம் கொடுக்குறான், நீ தேஞ்சு போகணும்னு. அந்த சந்திரன் சிவபெருமான் காலில் வந்து உழுறான். சிவபெருமானே நீங்க தான் காப்பாத்தணும், என்னுடைய மாமனார் தக்ஷன் எனக்கு சாபம் கொடுத்து நான் தேஞ்சுக்கிட்டே இருக்கேன். கரெக்டா 3ஆம் பிறை அன்னைக்கு வந்தானா. அந்த 3 நாள் இன்னும் கொஞ்சம் தேஞ்சா அமாவாசை. அப்ப சிவபெருமான் என்ன பண்ணாரா, நான் சாப விமோச்சனம் கொடுக்குறேன், அவன் கொடுத்த சாபம் இருக்கட்டும், நான் வந்து நீ வளருவன்னு சொல்லி நான் உனக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறேன்னு அந்த 3ஆம் பிறையா இருந்த சந்திரன் ஆடிக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே காலில் தூக்கி தலையில வச்சாராம். உடன் ஆடிக்கிட்டு இருந்த காளி பார்த்தா காலில் விழுந்த ஒருத்தனை தலையில தூக்கி வைக்கிறியப்பா, இந்த காருண்யத்தை என்னால கூட பண்ண முடியாதுன்னு வெட்கினாலாம்.
பா.
ஒருத்தன் காலில் வந்து உழுவுறான்டா, சரி போன்னு சொல்லாம தூக்கி தலையில வைக்கிறியே, இந்த காருண்யம் எனக்கு வருமானு தெரியலேன்னு தான் பார்வதி விலகி நின்னாலாம். இதுக்கு எப்படியெல்லாம் கதை சொல்லி நமக்கு விளக்கம் சொல்ல தெரிஞ்சாதானே சார் நம்ம சொல்ல முடியும். கேட்பாங்க, ராமன் ஏன் சீதையை தீக்குளிக்க சொன்னான்? அது ராமாயணம் முழுசா படிக்கணும் சார், அது பெரிய பகுதி. அது லக்ஷ்மணன் மனம் நோகும்படியாக சீதை பேசுவாள். அதனால ராமன் வந்து அந்த அவளுக்கே இருக்கக்கூடிய அந்த குற்ற உணர்வை நீக்கும்படியாக செய்தது. இன்னொன்னு, ராமன் தீக்குளிக்க சொல்லி ராமாயணத்துல இல்ல, அவதான் லக்ஷ்மணனை கூப்பிட்டு தீமூட்ட சொல்றான். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு சார்.
இப்போ நாம் ஜோதிடம் கற்றது ஒரு நல்ல விஷயமா போச்சு அப்படின்னு நீங்கள் திருப்திப்படுகிற மாதிரி நடந்த சந்தர்ப்பங்கள் என்னென்ன?
ரொம்ப நோயில இருக்கிறவங்க வருவாங்க சார் ஜாதகம் பார்க்க. அதாவது சார், நோய்னா சார் இப்போ 65 வயசுல வர்றவருக்கு வர நோயும் 20 வயசுல உள்ளவங்களுக்கு வர நோயும் ஒன்றும் இல்லைல்ல சார்.
உண்மைதான், இம்யூனிட்டியே மாறும்.
5 வயசு குழந்தைக்கு வர நோயும் ஒன்றும் இல்லை. ஒருத்தவங்க என்னுடைய அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அவங்க குழந்தைக்கு வந்து மூளையில கட்டின்னு டாக்டர் சொல்லிட்டாங்களாம், ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாருன்னு. அந்த அம்மா கணவர்கிட்ட சொன்னாங்களாம், டாக்டர் சொன்னது இருக்கட்டும், ஆப்ரேஷன்லாம் நம்ம பண்ணிக்கலாம், sumathisree அம்மா இதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோவில் வச்சுருப்பாங்க, ஏதாவது ஒரு பதிகம் சொல்லுவாங்க, நம்ம முதல்ல அவங்க கிட்ட பேசுவோம்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணாங்க சார். அதே மாதிரி உடம்புல நோயால் இருக்கக்கூடியவங்க ஒரு குடும்பம் வந்து உட்காந்துருக்காங்க சார். 3 பசங்க, 3 பசங்களுக்கும் அந்த ஒரு கொடூரமான ஒரு நோய் இருக்குது சார். அதில் மொதல் பையனுக்கு திருமணமாக இருந்தது, அந்த பொண்ணு கர்ப்பமாக இருந்தாங்க. இந்த நோய் இருக்குன்னு தெரிஞ்சோன்னா அந்த பொண்ணு அபார்ஷன் பண்ணிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. இவங்க இந்த துயரத்தில் இருக்கும்போதே ரெண்டாவது பையனுக்கும் இருக்குன்னு தெரியுது, மூணாவது பையனுக்கும் இருக்குன்னு தெரியுது. குடும்பமாக என்னுடைய அலுவலகத்தில் வந்து உட்காந்துட்டு எங்களுக்கு ஏமா இப்படி நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன சார் சொல்ல முடியும்? ரொம்ப வருத்தமாக இருந்தது. இந்த மாதிரி நோயால் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சகோதரர் மலேசியாவிலேருந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்தார். அவருக்கு நான் சில இதெல்லாம் சொன்னேன், ட்ரீட்மெண்ட்லாம் கரெக்டாக எடுத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவேன். முதல்ல டாக்டர்கிட்ட போகணும், டாக்டர் சொல்கிற மருந்துகளை எடுத்துக்கணும், கூடவே கொஞ்சம் இந்த பதிகம்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து நல்ல குணமாகி எனக்கு பேசினார் சார். அவருடைய தழுதழுத்து பேசினது, ஏன்னா நோய் இருக்குன்னு மருத்துவர் சொன்னப்பையும் அவர் பேசினார், குணமாயிடுச்சுன்னு சொன்னப்பையும் அவர் வந்து பேசினார். அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார். அப்போ என்னன்னா, நான் சொன்னதுனால தான் நடந்துச்சுன்னு நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். நான் வழிகாட்டினேன், அவங்க பிரார்த்தனையினுடைய பலன். அப்போ நம்ம சொல்லி ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்குது, நம்ம சொல்லி ஒருத்தவங்களுடைய பிரச்சனை தீருதுங்கும் போது அது நான் ஜோதிடம் படித்தேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
அதே மாதிரி ஏழரை சனின்றது மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாக்கக்கூடியதாக
நான் அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன் சார். ஏன்னா நிறைய அந்த இதெல்லாம் நான் பார்த்தேங்க சார். நம்ம முயற்சிகள் வந்து கைக்குடி போகிறது, கை நழுவி போகிறது, முயற்சிகள் கை நழுவி போகிறது, அவமானப்படுறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திணறது, இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நிறைய கோவில்களுக்கு போய் கோளறு பதிகம் சொல்லி சொல்லி தான் நான் வந்து தாக்கு பிடிச்சி இருந்தேன் சார். அப்போ ஏழரை சனி வந்து பாதிக்குமானா நிச்சயமாக அதோடைய பாதிப்பு இருக்குது. நான் அனுபவிச்சு சொல்கிறேங்க சார். என்னுடைய அனுபவத்தை அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு கேள்வி ஞானம் தான். ஏழரை சனி என்ன பண்ணுன்றது கேள்வி ஞானம் தான். அனுபவிக்கும் போது தான் இப்படிலாம் சனி வேலை செய்யுமா அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது. ஆனா ஏழரை சனி காலகட்டங்கள்ல தான் நான் நிறைய தொலைக்காட்சிகளுக்கு வந்து நிகழ்ச்சியெல்லாம் தயாரிச்சு கொடுத்தேன் சார்.
ம்.
தயாரிப்பாளர் சுமதி ஸ்ரீன்றதெல்லாம் எனக்கு ஏழரை சனி காலகட்டங்கள்ல தான், அது முக்கியமாக ஜென்மசனி காலகட்டங்கள்ல தான் நடந்தது என்னுடைய வாழ்க்கையில. லாக்டவுன்ல இருக்கு. அப்போ கலர்ஸ் தமிழ் சேனல்ல ஆர்ட் ஆஃப் லிவிங் அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்றாரு. அந்த டைம்ல நீங்க முருகன் கோவில் ஏதாவது அபிஷேகம்லாம் எடுத்து தர முடியுமான்னு சேனல் என்னை கூப்பிட்டு கேட்குறாங்க. எல்லா கோயிலும் மூடி இருக்கு தமிழ்நாட்டில். அப்போ லாக்டவுன் டைம்.
ஆமாம்.
நான் எங்கே போய் நான் அபிஷேகம்லாம் எடுக்கிறதுன்னு ஏதாவது ஒரு சின்ன கோவிலாக பாருங்கன்னு. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தளர்வு வந்த சமயத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு முருகன் கோவிலில் வந்து ஒரு அபிஷேகம் பண்ணி நான் நிகழ்ச்சி தயாரித்து கொடுத்தேன். என்கிட்ட ஒரு 60 பேர் வேலை செஞ்சாங்க சார். நான் தொலைக்காட்சிகளுக்கு நிகழ்ச்சி தயாரித்து கொடுக்கும்போது டாக் ஷோ தயாரித்து கொடுத்தேன், ஆன்மீக நிகழ்ச்சிகள் தயாரித்து கொடுத்தேன். ஆனால் இது எல்லாமே எனக்கு ஜென்மசனி காலகட்டங்களில் தான் சார் நடந்தது. சனியினுடைய தாக்கம் இல்லாமல் இல்லை, இருந்தது. கூடவே நம்ம சாமியெல்லாம் கும்பிடும்போது அதுக்கான ஒரு பலனும் எனக்கு தெரிஞ்சுது சார்.
பொதுவாக எல்லாரும் அடிக்கடி ஜோதிடத்தை எப்படி மருத்துவரை போய் பார்க்குறோமோ அது மாதிரி ஜோதிடர் பார்க்குறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
கஷ்டம் வரும்போது மட்டும் பார்த்தா நல்லது சார். இல்லை என்கிட்டயே வந்து அம்மா நான் 6 மாதத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்து திரும்ப பார்க்கணும், நான் வேணான்னு சொல்லிடுவேன், கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு.
ம்.
கஷ்டம் வரும்போது நம்ம முதல் முறையே சொல்லிடுவோம் சார், இந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, ஒரு இந்த தசா முடியட்டும், இல்லை இந்த புத்தி முடியட்டும், இந்த அந்தரம் முடியட்டும், நீங்கள் காத்திருங்கன்றதை நம்ம சொல்லிடுவோம். அது வரைக்கும் காத்திருக்காம திரும்ப ஜாதகம் பார்க்கறது பார்க்க வருதுன்றதை நான் வேணான்னு தான் சார் சொல்லுவேன்.
பொதுவாக இப்போ பக்தி அதிகரிச்சிருக்கிறதா நினைக்கிறீங்களா?
எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, பக்தி அதிகரிச்சிருக்கு, அதே சமயம் குற்றங்களும் ஏன் அதிகரிச்சுட்டு போகுதுன்றதுல எனக்கு ஒரு வருத்தம். ஆனா இந்த பக்தியை நம்பி இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள், ஆன்மீகத்தின் பக்கம் இருக்கக்கூடிய மனிதர்கள், இவங்க நல்லவங்களா, முழுமையா நல்லவங்களா இருக்கும்போது இந்த சமூகம் நல்லா மாறும் சார். கண்டிப்பா பக்தியெல்லாம் வந்து அதிகரிச்சிருக்கு சார், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. நான் சொல்லுவேன், இப்போ கந்த சஷ்டி கவசத்துல ஒரு வரி வருது சார், நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, உன் நாக்குல சரஸ்வதி துணையா இருந்து உன்னை பேச வைக்கிறாங்க. அதை நம்ம உணர்ந்தோன்னா கெட்ட வார்த்தை பேச மாட்டோம் இல்லையா?
ம். கரெக்ட்.
அப்ப நான் வந்து சொல்லுவேன், நீ சாமி கும்பிடுறியா, நீ பக்தியோட இருக்கியா, நேத்து இருந்ததை விட இன்னைக்கு பக்தி உனக்கு அதிகமா இருக்கா, கெட்ட வார்த்தை பேசாத, மனைவியை அடிக்காத. என்னோட சொற்பொழிவை கேட்டு மனைவியை அடிக்கிறத நிறுத்தினவங்களாம் இருக்கிறாங்க சார். நான் சொல்லுவேன், உங்களுக்கு வந்து உள்ளங்கையில மகாலட்சுமி இருக்கான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மனைவியை அடிக்கும்போது மனைவி கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போலனாலும் மகாலட்சுமி சத்தியமா உங்க உள்ளங்கையை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு நான் ஒரு நிகழ்ச்சியில பேசினேன். இது வந்து நான் திருப்பூர் ஐயப்பன் கோவில நான் பேசினேன் சார். அடுத்த வருஷம் அதே மேடைக்கு நான் பேச போகும்போது ஒரு கணவன் மனைவி ஒரு புடவை கொண்டு வந்து கொடுத்துட்டு அவர் சொன்னார், அம்மா நான் அப்படி ஒன்றும் கெட்டவன்லாம் இல்லை, ஏதாவது கோபம் வந்தால் கை நீட்டிடுவேன், நீங்க போன வருஷம் இப்படி சொன்னீங்க, நீ மனைவி அடிச்சின்னா உள்ளங்கையில இருக்க மகாலட்சுமி போயிடுவான்னு, கையை ஓங்கினா உங்க குரல் கேட்கும், டேய் மகாலட்சுமி உன் வீட்டில் இருக்கணுமா வேணாமா அப்படின்னு ஒரு குரல் கேட்கும், அதனால அடிக்கிறத அப்படியே நிறுத்திடுவாமா, இது ஒரு வருஷமா என் மனைவி என்னை அடிக்கலை அப்படின்னு சொல்லி 2 பேரும் வந்து பார்த்தாங்க சார். பக்தி நிச்சயமா அதிகரிச்சிருக்கு சார். அதிகரித்த அந்த பக்தி பயமாவும் இருந்து நான் எந்த தப்பும் பண்ணக்கூடாது, நல்லவனா இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கணும் அப்படின்றது நான் ஒரு வேண்டுகோளா எப்பவுமே மேடைகள்ல சொல்லுவேன் சார்.
உங்களுடைய முதல் வெளிநாட்டு பயணம் எது?
நான் வந்து கல்லூரி படிக்கும்போதே பட்டிமன்றங்கள்லாம் பேசினேன்ல சார். சத்தியசீலன், அறிவொளி அவங்க தலைமையில பேசும்போது அவங்களாம் அடிக்கடி வெளிநாடு போவாங்க சார். சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, கனடான்னு பேசுவாங்க. அப்பவே எனக்கு ஒரு ஆசை, நம்மளும் நிறைய வெளிநாடுகளுக்கெல்லாம் பேச போகணும், நம்மளும் வெளிநாடுகளை பார்க்கணும்னு. ஆனால் எனக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா, நான் குடும்பத்தை விட்டு வந்ததுனால பாஸ்போர்ட் எடுக்க முடியல சார்.
ம்.
ரேஷன் கார்டுல இருந்து என்னுடைய பேர் எடுக்கணும், ரேஷன் கார்டு வேணும்.
பேர்.
அதனாலேயே நிறைய வெளிநாடு வாய்ப்புகளை நான் தவற விட்டேன்.
ம்.
நான் கல்லூரி மாணவியா இருக்கும்போதே புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அரங்க நெடுமாறன் ஐயா போன்றவர்கள், நெல்லைக்கண்ணன் ஐயா போன்றவர்கள்லாம் சிங்கப்பூர், மலேசியால பட்டிமன்றத்துக்கு கூப்பிட்டு என்கிட்ட பாஸ்போர்ட் இல்லாததுனாலயே என்னால் போக முடியல.
ம்.
அதன் பிறகு எங்கள் ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்த ஒரு எம்எல்ஏ ஒருத்தர்கிட்ட நான் ரிக்வஸ்ட் கொடுத்து ரேஷன் கார்டு நான் ரேஷன் கார்டு எடுக்கணும்னாவே எங்கள் அம்மா அப்பாவோட ரேஷன் கார்டு இருந்தால் தான் நான் ரேஷன் கார்டே வாங்க முடியும். அது வாங்கினா தான் எனக்கு பாஸ்போர்ட் கிடைக்கும், நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னோடனே அப்புறம் அவருக்கு கடிதம் கொடுத்து ரேஷன் கார்டு வாங்கி அப்படி தான் பாஸ்போர்ட் எடுத்தேங்க சார். பாஸ்போர்ட் வந்த நாள்ல இருந்து நம்ம எப்போ வெளிநாடு போவோம், எப்போ வெளிநாடு போவோம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்தேன். முதல் வெளிநாடு வாய்ப்பு எப்படி வந்ததுன்னா, வேறொரு ஆன்மீக சொற்பொழிவாளர் இலங்கைக்கு 2 நாள் சொற்பொழிவுக்கு போறதா இருந்திருக்கு சார். நாளைக்கு ஃப்ளைட்னா இன்னைக்கு அவங்க சம்பந்தி இறந்துட்டாங்க. அப்போ வேற யாராவது ஒருத்தர் பேசணும். இது வந்து ஆன்மீகம் பேசுறவங்க தான் பேச முடியும், பட்டிமன்றம் எல்லாரும் பேசிடலாம்.
கரெக்ட்.
அது வந்து 2012 சார், 2012 அக்டோபர் மாதம் நினைக்கிறேன். அப்போ வந்து எனக்கு தூத்துக்குடியிலேருந்து வாசுகி மனோகரன் அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. நான் ஃபோனை எடுத்தோன்னே அக்கா நல்லா இருக்கீங்களா அப்படி தானே கேட்போம். அக்கா நல்லா இருக்கீங்களா, கையில் பாஸ்போர்ட் வச்சிருக்கியா? வச்சிருக்கேன்க்கா, கையிலேயே வச்சிருக்கேன், பீரோக்குள்ள கூட வைக்கல, கையிலேயே வச்சிருக்கேன். கையில் பாஸ்போர்ட் வச்சிருக்கியா? வச்சிருக்கேன்க்கா. நாளைக்கு கொழும்பு கிளம்பலாமா? ஆ கிளம்பலாங்க்கான்னு. 2 நாள் சொற்பொழிவு. இந்த மாதிரி அந்த பேச்சாளர் போகணுமா, அவங்க சம்மந்தி இறந்துட்டாங்களாம், அதனால ஒரு நாள் விநாயகர், ஒரு நாள் முருகன் பற்றி நீ 2 நாள் பேசிக்க, டிக்கெட்லாம் அவங்க போட்டு கொடுத்துருவாங்கன்னு. நான் என்னுடைய கணவர் கூட போனேன். அக்கா கணவர் உடன் வருவார், அவரோட ஃப்ளைட் டிக்கெட்டை நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி இலங்கைக்கு போனேங்க சார். முதல் வெளிநாட்டு பயணம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இலங்கைக்கு போனேன், 2 நாள் பேசினேன். பேசி முடிச்சோடனே அவங்க சொன்னாங்க, அடுத்து வரக்கூடிய மாசி மாதம் நடக்கக்கூடிய திருவிழாவில் 21 நாள் சொற்பொழிவுக்கு நீங்கள் வரணும். இப்போ புரியுதா சார் ஏன் நடுவர்கள்லாம் வேற பேச்சாளர்களை கூப்பிட மாட்டேன்றாங்க?
அப்பா!
இன்னொரு பேச்சாளருக்காக தான் நான் போனேன். ஆனால் அவங்க என்னை வந்து 21 நாள் சொற்பொழிவுக்கு கூப்பிட்டாங்க. அப்போவே அக்டோபர் மாதம் போனால் திரும்ப பிப்ரவரி மாதம் 21 நாள் நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. எனக்கு அது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சார். 21 நாள் எங்கள் பாப்பாவோட போயிருந்தேன். 21 நாள் சொற்பொழிவு முடிஞ்சுன்னா அவங்க சொன்னாங்க, கனடா, ஆஸ்திரேலியா இங்கெல்லாம் எங்களுடைய ஆட்கள் உறவினர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நீங்கள் அங்கெல்லாம் போவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய முதல் வெளிநாட்டு பயணம் இலங்கைக்கு. அது திடீர்னு வந்தது, இன்னொருத்தர் போக முடியாத ஒரு காரணத்தினால நான் போனேங்க சார். அதே மாதிரி அமெரிக்கா போனது, கனடா போனது, ஆஸ்திரேலியா போனது, எதெல்லாம் நான் பாட புத்தகத்தில் படிச்சேனோ அதெல்லாம் நேரில் பார்க்குற ஒரு பாக்கியம் வந்து எனக்கு என்னுடைய பேச்சால தான் சார் கிடைச்சது. பூமத்திய ரேகைன்னு ஸ்கூல்ல படித்ததை நான் ஆப்பிரிக்கால நேரில் பார்த்து பூமத்திய ரேகை மேலே நின்னேன் சார்.
இதுதான் பூமத்திய ரேகை அப்படின்னு காமிச்சாங்க.
அருமை.
நான் அது மேலே நின்னேன். நயாகரா பற்றி நம்ம படிச்சிருக்கிறோம், கங்காரு பற்றி படிச்சிருக்கோம். அது எல்லாமே நேரில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்னுடைய பேச்சு மூலமாக கிடைச்சது. ஜாம்பியா, உகாண்டா இந்த 2 நாட்டுக்கும் சொற்பொழிவுக்காக போன முதல் பெண் பேச்சாளர் தமிழ்நாட்டிலேருந்து நான் தான் சார்.
பா அருமை.
எனக்கு முன்னாடி போன ஆண்கள் வந்து ஒன்று சாலமன் பாப்பையா சாரும் இன்னொருத்தர் லியோனி சாரும் தான் போயிருக்கிறாங்க. நான் தான் பெண் பேச்சாளர்களை முதல் முறையாக போனது. எனக்கு மெயில் தான் சார் வந்தது முதல்ல, ஜாம்பியா தமிழ்ச்சங்கத்துக்கு நீங்கள் பேச வரணும்னு. கூகுளில் போய் ஜாம்பியா எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணலாம், டைம் இல்லை. நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும்ல, ஜாம்பியா தமிழ்ச்சங்கத்துக்கு நீங்கள் பேச வரணும்னு. நான் என்ன பதில் அனுப்புனேன்னா, வருகிறேன் மகிழ்ச்சி, ஆமாம் அந்த ஜாம்பியா எங்கே இருக்கு, ஏன்னா ஜாம்பியா எங்கே இருக்குன்னு தெரியல, அப்படிதான் நான் ரிப்ளை அனுப்புனேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க ஆப்பிரிக்கால இருக்கு அப்படின்னு. ஜாம்பியா போனேன். அங்கே நான் பேசினதை பார்த்துட்டு பக்கத்தில் உகாண்டாக்கு கூப்பிட்டாங்க. ஸோ ஜாம்பியா, உகாண்டா இந்த 2 ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் சொற்பொழிவிற்காக தமிழ்நாட்டிலேருந்து போன முதல் பெண் பேச்சாளர் நான் தாங்க சார். ஆஸ்திரேலியா போனேன். நிறைய உலக நாடுகளை சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது எல்லாமே என்னுடைய பேச்சு திறமையால நான் போனேன்.
அருமை.
இன்னொன்று, தொலைக்காட்சி பிரபலங்கள்ல வெளிநாடுகளில் கூப்பிடுவாங்க சார். எனக்கு எப்படி இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் வந்ததுன்னா சார், சோசியல் மீடியாவோட வலிமையை நான் தெரிஞ்சுக்கிட்டது அப்பதான் சார். 2013 ஒரு டிவி பட்டிமன்றத்தில் பேச கூப்பிட்டுருந்தாங்க சார். தா பாண்டியன் ஐயா நடுவர். நான் பஸ்ல போயிட்டு இருக்கேன். காலையில 10 மணிக்கு ஷூட்டிங், பஸ்ல போயிட்டு இருக்கேன். ஒருத்தர் ஃபோன் பண்றாரு, எங்க இருக்கீங்கன்றாரு. நாளைக்கு இந்த சேனலுக்காக பட்டிமன்ற ஷூட்டிங், அதுக்காக போயிட்டு இருக்கேன். ஏங்க அந்த சேனல்லாம் தமிழ்நாட்டில் யாருங்க பாக்குறா, அடுத்த பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறாரு. எனக்கு ஆமால யாருமே பார்க்காத ஒரு சேனல்ல நம்ம எதுக்கு பேசணும்னு தோணுச்சு. ஆனால் காலையில 10 மணிக்கு ஷூட்டிங் எப்படி கேன்சல் பண்ண முடியும், நான் பேசினேங்க சார். அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பானது மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் அன்னைக்கு. நான் பக்கத்து வீட்டு கதவை தட்டி, இந்த டிவியில நான் பட்டிமன்றம் பேசுறேன் பாருங்கன்னு. அதெல்லாம் எந்த நம்பர்ல வருதுன்னு எங்களுக்கு தெரியாதே அப்படின்னாங்க. அப்ப யாருமே பார்க்காத ஒரு டிவியில நம்ம பேசணும் அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்தது சார். ஆனா அதை கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்த ரமேஷ் அப்படின்றவர் ரெக்கார்ட் பண்ணி ஃபேஸ்புக்கில் போடுறார். அப்ப எனக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்ட் இருந்துச்சு, அவ்வளோதான், நான் ஆக்டிவா இல்லை. அதை 50,000 பேருக்கு மேலே ஷேர் பண்ணியிருந்தாங்க சார்.
ப அருமை.
ஷேர் பண்ணதே 50,000 பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அவர் எனக்கு கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்கள் வீடியோ நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன், நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க, 50,000 ஷேர் போயிருக்குன்னா எனக்கு அது எவ்வளோ பெரிய விஷயன்றது அப்போ தெரியல அப்படின்னு விட்டுட்டேன். அந்த ஷேர் பண்ணி நிறைய பேர் பார்த்ததுல சார், கனடாக்கு நீங்கள் பேச வரணும்னு மெசேஞ்சரில் எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது சார். என்ன எதுக்கு பேச கூப்பிடுறீங்கன்னு கேட்டேன். இப்போ உங்கள் வீடியோ நாங்கள் பார்த்தோம், விஜய் டிவி மாகாபா ஆனந்தும் நீங்களும் கெஸ்ட் அப்படின்னாங்க. கனடா எங்கே இருக்கு? அமெரிக்கா கண்டத்தில் இருக்கு. விஜய் டிவியில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒருத்தரையும் நம்மளையும் கூப்பிடுறாங்கன்னா அப்பதான் சோசியல் மீடியாவோட வலிமையே எனக்கு தெரிஞ்சது சார்.
அருமை.
அதுல இருந்து தான் நம்ம தொலைக்காட்சி வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்க கூடாது. இந்த நடுவர் வாய்ப்பு கொடுப்பாரா, அந்த நடுவர் வாய்ப்பு கொடுப்பாரா, நம்ம இந்த டிவியில பேச மாட்டோமான்னு காத்திருக்க வேணாம். சோசியல் மீடியாவை சரியா பயன்படுத்தினா நம்ம இந்த துறையில முன்னேறிட முடியும்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. அதுல இருந்து நான் பேசுற நிகழ்ச்சிகள், வீடியோ, சொற்பொழிவுல இருந்து கட் பண்ணி கட் பண்ணி வீடியோலாம் போட்டு போட்டு தான் சார் எனக்கு வந்து எல்லா வெளிநாடு வாய்ப்புகளுமே அந்த வீடியோஸ் பார்த்துட்டு கூப்பிட்டதான். அமெரிக்கா போனது அந்த வீடியோ பார்த்துட்டு தான் அமெரிக்காவுக்கும் நான் போனேன்.
அருமை.
எல்லாரும் ஷேர் பண்ணாங்கல்ல, கனடா போனது, சிங்கப்பூர் போனது, அமெரிக்கா போனது. நான் அடிக்கடி நினைப்பேன், ஒருத்தர் இந்த டிவிலையா பேச போறீங்க, அப்படியே அடுத்த பஸ்ஸை பிடிச்சி திரும்பி போங்கன்னாரு. அதை கேட்டு நம்ம திரும்பி போயிருந்தோன்னா அமெரிக்கா போயிருக்க முடியாது, கனடா போயிருக்க முடியாது, சிங்கப்பூர் போயிருக்க முடியாது நான் நினைப்பேன்.
கரெக்ட்.
அப்ப என்னன்னா சோசியல் மீடியால நம்மள நம்ம சரியா அதை பயன்படுத்தினோன்னா நம்ம திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் நான் எங்க பேச போனாலும் அதை என்னோட முகநூலில் நான் பதிவு பண்ணிடுவேன் சார். நிறைய வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு, முக்கியமா நீங்க கேட்ட மாதிரி முதல் முறையா போன அந்த இலங்கை பயணம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு பயணம் சார்.
எப்படி இருக்கு இந்த பயணம்?
என் வாழ்க்கையில நான் சந்திக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரே விஐபி இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். அப்ப குமுதம் பத்திரிகை வந்து ராஜா சாருடைய பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் ஏற்பாடு பண்றாங்க. அலுவலகத்துல உள்ள ஒருத்தருடைய எண் கிடைச்சது. எனக்கு ஐயாவை சந்திக்கணும்னு ரொம்ப ஆசை, ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்களேன். இதெல்லாம் ரொம்ப பெரிய இடம்.
இன்றைக்கு உங்களுடைய உடன்பிறவா சகோதரராக இருப்பவர் நடிகரும் இயக்குனருமான sasikumar.
Subramaniapuram நாடோடிகள் ரிலீஸ் ஆகி அவர் வெற்றியோட உச்சத்துல இருக்கிறார். இது எதுவுமே இல்லாத சுமதி ஸ்ரீயோட எஸ்எம்எஸ்க்கு பதில் அனுப்பி பேசுனதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்.
ஆரம்பத்தில் விளம்பர படத்தில் நடிக்க கூப்பிட்டாங்க. பிரபலமானதுக்கப்புறம் நடிக்க யாரும் அழைக்கலையா?